பெரியநாயக்கன்பாளையத்தில் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனுக்கு பனிரண்டு அடி ரோஜா மாலையை கிரேன் மூலம் அணிவித்து வரவேற்பு. kovai பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அதிமுக kovai பாராளுமன்ற வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனுக்கு பனிரண்டு அடி ரோஜா மாலையை கிரேன் மூலம் அணிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கட்சியில் இணைந்தனர். kovai பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் கவுண்டம்பாளையம் சட்டசபை தொகுதிக்குட்பட்ட பெரியநாயக்கன்பாளையம், ஜோதிபுரம் ஆகிய பகுதிகளில் மாவட்ட கழக செயலாளர் பி ஆர் ஜி அருண்குமார் எம்எல்ஏவுடன் இன்று பொதுமக்களை சந்தித்து இரட்டை இலை சின்னத்தில் ஆதரவு கேட்டு தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது சிங்கை ராமச்சந்திரனுக்கு பனிரண்டு அடி ரோஜா மாலையை கிரேன் மூலம் அணிவித்து நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கட்சியில் இணைந்தனர். அப்போது பேசிய ராமச்சந்திரன், நான் வெளியூர்காரன் இல்லை, உங்கள் ஊர்க்காரன், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். போன் செய்தால் எடுப்பேன், மிஸ்டு கால் இருந்தாலும் உடனே கூப்பிடுவேன். மத்தியில் யார் பிரதமரானாலும் நான் வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றால் கோவைக்கு தேவையானதை போராடி பெற்றுத் தருவேன் என்றார்.
பல்வேறு மாற்று இயக்கங்களிலிருந்து இளைஞர் சமுதாயத்தை சேர்ந்த சுமார் முன்னூறு நண்பர்கள் திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து முன்னணி ஆகிய இயக்கங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு இன்றைக்கு நம்முடைய மாவட்ட சமுதாயத்தில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என அன்போடு.